மரங்களை பாருங்க, பின்னுக்கு பார்க்க நல்ல வடிவாயும் இருக்கு. ஸோ முடி மட்டும் இருந்து பாருங்க. வேலை செய்கிறா அம்மா, புள்ள பிடுங்குறா. ஆமா, அந்த கொத்துற இதால கொண்டு வந்து இன்னொன்று இருக்கு போற எடுத்துட்டு வரேன் நான். அம்மா எல்லாம் வட்டி துப்புராக்க போறாம என்ன கொண்டு வந்த நீங்கள் கையில? அதை காட்டுங்க முதல்.
இது ஏன் கொண்டு வந்தேன்?
என்ன இந்த கத்திரிக்கோலால இதெல்லாம் வெட்டலாமா? ஆ என்ன இது திராட்சை செடியை பார்த்தீங்களா? எல்லாம் பழுத்துட்டுது எல்லாம் பாருங்க. இங்க மிளகாய் எல்லாம் வளருது இங்க பார்த்தீங்களா? கூடாரத்துக்கு இந்த இதுக்குள்ளேயும் மிளகாய் வளருது இங்க. எங்க இந்த அங்கே கொச்சி மிளகாய் எல்லாம் வளருது. கோழியெல்லாம் இதுக்குள்ள விட்ட நான் கொண்டு வந்தேன். ஐ வடிவா வந்துட்டு வடிவா இருக்கு கோழியை பார்க்க. இங்க பாருங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு எனக்கு லீவு. ஸோ வீட்டில் நிற்க கொஞ்சம் வீட்டு வேலை செய்ய வேணும் தானே. அப்போ அதால் இன்றைக்கு ஃபுல்லாக இந்த கார்டனில் வளர்ந்து போய் இந்த குளிருக்கெல்லாம் இலைகளெல்லாம் கொட்டுது. அப்போ அந்த கொட்டுண்ட இலைகள் மற்றது சும்மா அந்த வடிவில்லாமல் வளர்ந்து போய் பட்டு போய் இருக்கிற இலைகள் எல்லாம் செடிகள் எல்லாம் நான் இன்றைக்கு சுத்தம் செய்ய போகிறேன். சரியா? அப்போ அதைத்தான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். இன்றைக்கு நல்ல வெயில் அடிக்குதுங்க. நல்ல வடிவாயும் இருக்குது. இந்த மரங்களை பாருங்க, பின்னுக்கு பார்க்க நல்ல வடிவாயும் இருக்கு. ஸோ முடி மட்டும் இருந்து பாருங்க. மம்மியை பார்த்தீங்களா?
ம்.
அக்டோபர் மாதம் தொப்பியும் போட்டுக்கொண்டு. ஹலோ, வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
ம்.
வாய்க்கால சவுண்டு வரா, இன்னொருக்கா சொல்லுங்க.
வணக்கம்.
வணக்கம்.
ம்.
அம்மா புல்லெல்லாம் பிடுங்க போறாவாம் இன்றைக்கு.
ம்.
பக்கத்து வீட்டில் எல்லாம் வேலை நடக்குது. அப்போ நாங்களும் கொஞ்சம் வேலை செய்வோம் என்ன மாமி?
ம்.
ஓகே. இங்கே பாருங்க, எல்லாம் பழுத்து போய் இருக்குதுங்க பார்த்தீங்களா?
அதை பற்றி விடு.
அந்த மரங்கள் இது இல்லை எல்லாம் எல்லாம் வெட்ட போகிறோம் இன்றைக்கு. இங்கே இந்த எல்லாம். ஆனால் அந்த மரம் அது எங்கட இல்லை, அது ஸ்டட் தான் வந்து எல்லாம் செய்யணும். ஆனால் எங்கட சைடில் எல்லாம் காடு மாதிரி வளர்ந்து போயிருக்கு. எல்லாம் வெட்ட போகிறோம். பிடுங்கி பாருங்க வெங்காயத்தை. வெங்காயம் போட்ட நாங்கள் ரெண்டாம் தரம். அம்மா புடுங்குறா பாருங்க. ஆ வளர்ந்துட்டா
அதுக்கு தண்ணி வாக்க வேணும். ஓ, தண்ணி அது தண்ணி வார்த்து தான் பிடுங்க வேணும்.
புடுங்குங்களேன். இல்ல மம்மா, நான் புடுங்குறேன்.
ம். சரி.
இதுக்கு தண்ணி வார்க்க வேணும் வேறு.
அதுக்கு பார்த்தேன் நான் வெள்ளம் இப்படி பிடிச்சழுக்க வேற. ஓ, என்ன இவ்வளவு கணக்க வெங்காயம் இருக்கோ? ஆ, இது சின்ன வெங்காயம். இது சின்ன வெங்காயம். இந்த மண்ணை தட்டுங்க அங்கே கொண்டு போய். ஆனால் அங்கே அங்காளி சைட் கொண்டு போய் தட்டி விடுங்க. மண் தட்டுறா.
இந்த வாரம்
இது சின்ன வெங்காயம், ரெண்டாந்தரம் வச்சு வளர்ந்தது.
அந்த
மண் தட்டி போட்டு எடுத்துருக்கு. ம் ம்
ஹேமா அந்த பீட்டுக்கிழங்குகளை பிடுங்கு.
முதல்ல என்னெல்லாம் அறுவடை செய்யணுமோ அவ்வளோத்தையும் அறுவடை செய்து போட்டு மிச்சத்தை இது செய்வோம்.
இந்த மூணு பிடிச்சி விடு ஹேமா.
அதுக்கு இன்னும் வெற கிடக்கம்மா கிழங்கு, இன்னும் வெற கிடக்கு. ஆனால் பெரிய கிழங்கா பார்த்து இது
அங்கால புல்லு அடுக்கின புடுங்க.
இல்லை, அது கிழங்கு முத்த இல்லை இன்னும். இதை விடுவோம்.
அங்கால அதை சொல்லுறேன்.
ஓ,
அங்கால கிடக்கு.
கிழங்கு இல்லை அங்கால. இங்க பாருங்க, எல்லாம் காடு மாதிரி. கன நாள் நான் கவனிக்கல. இங்க பாருங்க, எல்லாம் காடு மாதிரி எழும்பிட்டு. இங்க பாத்தியலா? இந்த சைட் தான் க்ளீன் பண்ண போறேன் இன்றைக்கு. பக்கத்து வீட்டுலேயும் வேலை நடக்குது. எல்லாரும் புல்லு வெட்டி இதுகள் வெட்டி வேலைகள் நடக்குது. இங்கால நாங்கள் ஃபுல்லாக இங்கே எல்லாம் ரெண்டு பேருக்கு இன்றைக்கு நான் ஃபுல்லாக இதெல்லாம் கிளியர் பண்ண வேணும். மற்ற இங்கே எங்கட என்ன இது திராட்சை செடியை பார்த்தீங்களா, எல்லாம் பழுத்துட்டுது. எல்லாம் இங்கே கீழே எல்லாம் கொட்டுண்டு நான் கொஞ்சம் கூட்டி காலமையை கூட்டி வச்சேன்னா இங்கே இன்னும் இதான் இருக்கு. எல்லாம் கொட்டுண்டு இல்லையால் எல்லாம் க்ளீன் பண்ண வேணும். ம் ஆனால் இங்கே இந்த கூடாரத்துக்கு இன்னும் வளருது, கத்தரிக்காண்டெல்லாம் வளருது கூடாரத்துக்கு. எவ்வளோ நாளைக்குன்னு தெரியா பாப்போம். எங்க கோழியும் கொண்டு வந்து விட்ட நாங்கள், அவரும் கூடாரத்துக்காக நிற்கிது. இங்கே தக்காளி இந்த இது பட்டுட்டது. ஆனால் இங்கே மிளகாயில பாருங்க, இங்கே மிளகாய் எல்லாம் வளருது இங்கே. அது இல்லை கூடாரத்துக்கு இங்கே இதுக்குள்ளேயும் மிளகாய் வளருது. இங்கே இங்கே இந்த அங்கே கொச்சி மிளகாய் எல்லாம் வளருது. கோழியெல்லாம் இதுக்குள்ள விட்ட நான் கொண்டு வந்து. ஒய் வடிவா வந்துட்டினம், வடிவா இருக்கு கோழியை பார்க்க. இங்கே பாருங்க, அது ஒரு கரட் கரட்ஸ் போட்டு விட்டேன்னா அதுக்கு வளருது அது.
ம் அம்மா எல்லாம் வெட்டி துப்புராக்க போகிறான். என்ன கொண்டு வந்த நீங்கள் கையில்? அதை காட்டுங்க முதல்.
இது நான் கொண்டு வந்தேன்.
என்ன இந்த கத்திரிக்கோளால் இதெல்லாம் வெட்டலாமா? ஆ ஓகே. இங்கே எல்லாம் பாருங்க, எல்லாம் காடு மாய் வளர்ந்து போய்விட்டு எல்லாம் இப்போ வெட்டி ஒரு சைட்டாக போட்டு துப்புரவாக்க போகிறோம். அதம்மா புல்லோட சேர்த்து கொத்துற மாய் வெட்ட வேணும். இது எல்லாத்தையும் இப்படி கொத்தி கொத்தி விட்டா, கொத்தி எல்லாத்தையும் வெட்டி க்ளீன் பண்ணி விட்டா அடுத்த வருஷத்துக்கு எல்லாம் இதெல்லாம் மின்ச இல்லை என்ன அது காட்டு மின்சன்னு சொல்றேன். ஓ
பெருசு எடுத்து வந்து படித்தேன்.
ஓ
கேள நஞ்சு வந்து
பெருசங்கேண்ட கண்டுபிடிக்கணும். பெருசண்டா
இதுக்குள்ள கிடக்கோ தெரியா?
பாரம்மா இருக்கா விட்ட கலைக்கு மனுஷருக்கு இப்பவே இந்த இப்படி ஒரு இதால இப்படி இதென்ன வரும்.
இதுக்குள்ள தக்காளி எல்லாம் பட்டு கிடக்குது.
ஓ அதையும் கொத்தி விடணும். செய்யறதோட செய்து விடுவோம். அங்காளி சைடெல்லாம் பிடுங்கி விடணும். உங்களுக்கு பாம்பு கீம்பு கிடந்தாலும் தெரியும்.
வேலை செய்கிறா அம்மா, புல்லு பிடுங்குறா அம்மா. அந்த கொத்துற இதால கொண்டு வந்து இன்னொன்று இருக்கு போகிற எடுத்துட்டு வரேன் நான். ஓகே, தொடர்ந்து வேலை செய்வோம். நான் பெரிய ஒரு இதை எடுத்துட்டு வந்தேன். நான் இங்கே இப்படி கொண்டு அதால் வெட்டு.
இவளை கொத்து.
இங்கே அம்மை வேலை செய்கிறா பாருங்க. ம், கொத்தி கொத்தி எடுங்க. நல்லா எக்ஸசைஸ் அம்மா, இது உடம்புக்கு நல்லா, இரவுக்கு நல்ல நித்திர கொள்ளுவியல்.
அந்த பரதேசியோட கதைச்சதும் காணும். இந்த முடியுது முடியுதுண்டா இந்த முடியுது அது.
என்ன மாமி அடி அடி அடிச்ச எல்லாம் கொத்தி கொத்தி எடுங்க, கலைக்குது.
இவளை கொத்து பெரிய மரங்களை கொத்து.
எப்படி ஒரு சைட் ஃபுல்லாக சௌபர் ஆக்கிட்டோம். இங்கே இருக்கெல்லாம் ஒரு சைட் ஃபுல்லாக அப்படியே இந்த புல்லுகளை எல்லாத்தையும் வெட்டி, இது வந்து ஒரு வடிவான பூக்கன்று உண்டு, அதால் விட்டுருக்குறோம். இங்கே ரோஜா பூத்து கொண்டிருக்கிறார் பாருங்க, நல்ல வெள்ளை ரோஜா பார்த்தீங்களா, வடிவாக இருக்குது. இப்போ அவரையும் விட்டு கிடக்குது. இங்கால சைடில் வெள்ளை ரோஜா, இங்கால ரோஸ் கலர். அப்போ அவரை விட்டு கிடக்கு, அவரை வெட்டையில. ஸோ இங்கால சைட்டை நீ தொடர்ந்து செய்ய வேணும். அம்மா கம் அங்கால ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம், எல்லா புல்லுகளும் வெட்டி இதாண்டு நெஞ்சால அங்கே முன்னுக்கு இருந்தோடு நல்ல எக்ஸசைஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆகுது பார்த்தீங்களா இந்த இடம். கண்ணனால வரையில அது அதுக்கிடையில கொஞ்ச நாள் கவனிக்காம விட்டா சரி. என்னம்மா
புல்லொழும்பி காடா வந்தோம்.
புல்லொடும்பி காடா வந்துடுமோ? அம்மா கல் தூக்குறா. ஆ, கல்லுகளெல்லாம் எடுத்து அங்கால போடுவேன் நடக்கு. ம், எப்படி இன்றைக்கு நல்லா நித்திர
இதை கொத்து அந்த சாப்பாட்டை கொடு போய்.
கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் செய்து முடியுது. அடுத்த வருஷம் இங்கே.
அதுக்கு இந்த பிள்ளை காணும் ஒரு கும்பு முறையாது.
அங்கே எப்படி இருந்த இடத்த நல்லா வடிவாக சுத்தம் செய்தாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கு இஞ்சால, அவ்வளோ சுத்தம் செய்திடுவோம். இன்னும் வெயில் எரிச்சு முடியலை. ஓகே, எல்லாம் க சூப்பராக ஆக்கிட்டேன். இனி இந்த இதுவெல்லாம் எடுத்து சூப்பராக்குறதான் வேலை. இன்னும் வெயில் எரிச்சு முடியலை.